அது ஒரு சாதனை அல்ல கடமை அல்லது பொறுப்பு என்று நினைக்கிறேன் பொறுப்பு ஏன் என்றால் கௌதமன் எங்கள் சமகாலத்தில் மதிக்கத்தக்க ஓர் இயக்குனர் மற்றும் சமரசமில்லாத ஒரு போராடி கலைத்துறையில் தமிழ் இன உணர்வோடும் மொழி உணர்வோடும் இயக்குகிறவர்கள் சில அதிலும் அந்த இன உணர்வையும் மொழி உணர்வையும் வணிகத்துக்காக பயன்படுத்துகிறவர்கள் பலர் அந்த வணிக நோக்கம் இரண்டாம் பட்சமாகவும் லட்சிய நோக்கம் முதல் பட்சமாகவும் திகழ வேண்டும் என்று தன்னை அர்ப்பணித்துக் கொண்டு அதற்காகவே தன்னை கரைத்து கொண்டிருக்கிற இயக்குனர் கௌதமன் எனக்கு பிடிக்கும் என் சகோதரன் என் இளைய தம்பி என்று நான் கௌதமனை கொண்டாடுவேன் அதனால் கௌதமன் வெற்றி பெற வேண்டும் அவர் படைப்புக்கு அவர் இட்டிருக்கிற உழைப்பு கொண்டாடப்பட வேண்டும் என்பதற்காக நான் வந்திருக்கிறேன் நான் இந்த விழாவில் வந்து பேசுவதனாலோ அவர் பெருமைகளை இங்கு உச்சி புகந்து உகந்து பாராட்டுவதனாலோ இந்த படத்திற்கு பெரு வெற்றி கிடைத்துவிடும் என்று நான் நினைக்கவில்லை இந்த படத்தின் வெற்றியில் எனக்கும் பங்கு இருக்கிறது என்று சொல்லிவிட்டு போகவே நான் வந்தேன் மற்றபடி ஒரு படத்தின் வெற்றி என்பது இந்த மாதிரி விழாக்களால் தீர்மானிக்கப்படுவதல்ல இந்த மாதிரி ஒரு பத்திரிகை சந்திப்புகளால் மட்டுமே தீர்மானிக்கப்படுவதல்ல இன்றைக்கு திரைப்பட உலகத்தினுடைய நோக்கும் போக்கும் ரொம்ப துன்பப்படுகிற நிலையில் இருக்கிறது என்பதை நீங்கள் அறிவீர்கள் எனக்கு முன்னாலே பேசிய தயாரிப்பாளர் நண்பர் ஓர் அழகான கருத்தை சொன்னார் இருநூறு படங்கள் வெளிவருகிற பொழுது பத்தே பத்து தான் வன்முறையற்று இருக்கின்றன என்ற கருத்தை சொன்னார் இன்னொரு கருத்தையும் அதன் உற்பத்தி பொருளாக நீங்கள் சொல்லி இருக்க வேண்டும் அதை நான் சொல்கிறேன் இருநூறு படங்கள் வந்தால் பத்து படங்கள் மட்டும்தான் வெற்றிக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய படங்களாக இருக்கின்றன என்பதையும் நீங்கள் சொல்லி இருக்க வேண்டும் அதற்கு என்ன காரணம் என்று நீங்கள் யோசித்து பார்த்தால் படையாண்ட மாவீரனுடைய கதையையும் திரைக்கதையையும் வாழ்வியலையும் அதன் வெளியீட்டையும் நீங்கள் தொடர்பு கொடுத்தி அதை உணர முடியும் என்று நான் நினைக்கிறேன் படையாண்ட மாவீரனுக்கு ஒரு பெரிய பலம் இருக்கிறது அந்த பலத்தை சொல்வதற்கு முன்னாலும் நிகழ்கால படங்கள் பலவற்றின் பலவீனத்தை நான் சொல்ல வேண்டியவராக இருக்கிறேன் அந்த பலவீனங்கள் ஒன்னிரங்கள் அல்ல நம்மிடையே மிகப்பெரிய நடிகர்கள் இருக்கிறார்கள் மிகப்பெரிய தயாரிப்பாளர்கள் இருந்தார்கள் இன்னும் இருக்கிறார்கள் மிகப்பெரிய ஒளிப்பதிவாளர்கள் இருக்கிறார்கள் மிகப்பெரிய தொழில்நுட்ப வல்லுநர்கள் இருக்கிறார்கள் ஆசியாவின் சிறந்த திரையரங்குகள் தமிழ்நாட்டில் இருக்கின்றன இவ்வளவு இருந்தும் படங்கள் இருநூறு படங்களில் ஏன் பத்து படங்கள் மட்டுமே ஓடுகின்றன நூற்று தொன்னூற்று தொன்னூறு படங்கள் ஏன் பின்வாங்குகின்றன என்பதை சற்றே யோசித்து பார்த்தால் இவர்கள் வாழ்க்கையை பார்த்து சினிமா எடுக்காமல் படங்களை பார்த்து பல பேர் சினிமா எடுக்கிறார்கள் படம் என்பது பிம்பம் வாழ்க்கை என்பது நிஜம் இரத்தமும் கண்ணீரும் வேர்மையும் கலந்த ஒரு உண்மையான பிம்பம்தான் வாழ்க்கை அந்த வாழ்க்கையிலிருந்து நீ உன்னை கடந்து போன வாழ்க்கை நீ தொட்ட வாழ்க்கை நீ துன்புற்ற வாழ்க்கை உன்னை துன்பப்படுத்திய வாழ்க்கை அல்லது சக மனிதனை துன்புறுத்தி சென்ற வாழ்க்கை இவற்றை நீ படமாக எடுத்தால் ஒரு கனெக்டிவிட்டி ஒரு தொடர்புத்தன்மை இருக்கும் ரசிகனுக்கும் திரைக்கும் இடையில் அந்த தொடர்புத்தன்மை அருந்து போனதனால் அந்நியப்பட்டு போனதனால் வாழ்க்கையோடு சம்பந்தம் இல்லாமல் போனதனால் பல படங்கள் அந்நியப்பட்டு போய்விட்டன என்று நான் நினைக்கிறேன் இன்னொரு முக்கியமான செய்தி தங்கர் பச்சான் போன்ற தீவிரமான திரைக்காதலர்கள் அறிவார்கள் தமிழ்நாட்டில் தமிழர்கள் எட்டு கோடி மக்கள் இருந்தார்கள் இருக்கிறார்கள் ஆறு கோடி பேர் இருந்தபொழுது ஒரு எழுபத்தைந்து விழுக்காட்டு மக்கள் திரைப்படம் பார்த்தார்கள் ஏழு கோடி பேர் வருகிற பொழுது அது அறுபது சதவீதமாக குறைந்து விட்டது எட்டு கோடி பேர் இருக்கிற பொழுது சினிமா பார்ப்பவர்களின் எண்ணிக்கை ஒரு முப்பத்தைந்து நாற்பது கோடி நாற்பது லட்சமாக குறைந்து விட்டது இது என்ன காரணம் என்று கேட்டால் திரைப்படத்தை பார்ப்பதற்கான காதல் இருந்தது போய்விட்டதா என்று நமக்கு சொல்ல தெரியவில்லை ஆனால் சினிமா தொழில்நுட்பத்தால் துண்டாடப்பட்டிருக்கிறது கவியரசு கண்ணதாசன் சொல்லுவான் தம்பி மீன் தண்ணீருக்குள் சுவாசிக்கிறதே உனக்கு ஆச்சரியமாயில்லை எனக்கு அது கூட ஆச்சரியமில்லை தண்ணீரில் சுவாசிக்கிற மீன் தண்ணீரிலேயே குழம்பாகி உயிர் விடுகிறதே அதுதான் எனக்கு ஆச்சரியமாக இருக்கிறது என்பார் தொழில்நுட்பத்தால் வளர்ந்த சினிமா தொழில்நுட்பத்தாலே தன்னை தாழ்வு செய்து கொள்வதும் அல்லது மெல்ல மெல்ல ஓர் ஓரமாக கொண்டிருப்பதும் வருந்தத்தக்க செய்திகளாக நான் நினைக்கிறேன் எல்லோரும் இருந்தார்கள் என்று சொன்னேன் அல்லவா நடிகர்கள் தயாரிப்பாளர்கள் தொழில்நுட்ப கலைஞர்கள் ஒளிப்பதிவாளர்கள் இசையமைப்பாளர்கள் பாடலாசிரியர்கள் என்று நரும் திறமைகள் பெற்ற பல பேர் திரை வாழ்ந்து கொண்டிருக்கிற பொழுது எது இல்லை என்று கேட்டால் கதாசிரியன் என்ற ஜாதியை கொன்றது யார் திரைக்கதை என்று ஒரு ஜாதி இருந்ததே அவர்களை வழித்து எடுத்தது யார் வசனகர்த்தா என்று ஓர் இனம் இருந்ததே அவரை மழித்து வெளியேற்றியது யார் ஒரு திரைக்கதைக்கு மூலக்கதை ஆசிரியன் திரைக்கதை ஆசிரியன் வசனகர்த்தா துணை இயக்குனர் இயக்குனர் என்று பலதரப்பட்ட பத்து மூளைகளால் செழுமைப்படுத்தப்படுவது ஒரு சினிமா இந்த பத்து மூளைகளால் செழுமைப்படுத்தப்பட வேண்டிய சினிமா சினிமா அப்படி இருந்தும் தோல்வி கண்ட சில சினிமா ஆனால் பத்து மூளைகளால் இயக்கப்பட்ட போது பெரும்பாலும் வெற்றி கண்ட சினிமா இந்த தோல்வி அடைவதற்கு காரணம் தமிழர்கள் உலகில் திரை அரங்கத்துக்கு சென்று பார்க்கிற எண்ணிக்கை குறைந்து விட்டது இந்த நம்பர் ஆஃப் ஆடியன்ஸ் என்று சொல்லப்படுவது குறைந்திருக்கிறது ஒரு திரையரங்கில் எழுநூற்று அறுபது இருக்கைகள் இருக்கின்றன முதல் படம் முதல் நாள் ஒரு பெரிய படம் வெளியாகிற பொழுது நான் கேட்கிற கேள்வி திரையரங்கத்தில் எத்தனை இருக்கை அறுபது இருப்பவர்கள் எத்தனை பேர் பெரிய படத்துக்கு இது முதல் காட்சிக்கு இருநூத்தி பத்து இதற்கு காரணம் தமிழர்கள் எண்ணிக்கை உள்ளே வருவது குறைந்து விட்டதால் சினிமாவை பற்றிய பிரமை முடிந்து விட்டதா சினிமா என்ற ஒரு பெரிய மாயாஜாலம் அதை விட்டு தமிழர்கள் வெளியே வந்து விட்டார்களா ஒரு மன மேடையில் ஒரு மணமகன் மணமகள் இரண்டு பேரையும் எடுத்து இவன் இவன் தான் அஜித் அந்த பெண் தான் திரிஷா இதை விட நாங்கள் நீங்களே சினிமா எடுக்க முடியும் நாங்களே எடுத்துக் கொள்கிறோம் நாங்களே எடிட் செய்கிறோம் நாங்களே பின்னணி இசை சேர்க்கிறோம் நாங்களே போட்டு பார்த்து கைதட்டிக் கொள்கிறோம் நாங்கள் எடுக்கிற சினிமா ஒரு திருமண வீட்டில் நாங்களே சினிமா தயாரிக்கிறோம் நீங்கள் தாய் சினிமா தயாரிப்பது என்று சினிமாவின் ரகசியம் உடைந்து விட்டதா சினிமாவின் பூடகம் போய்விட்டதா என்றெல்லாம் கேட்க வேண்டியவர்களாக இருக்கிறோம் கதாசிரியன் வேண்டும் கதை இலாட்டா வேண்டும் வசனகர்த்தா வேண்டும் வேண்டும் ஆசிரியர் வேண்டும் சில இயக்குநர்களை பற்றி கேள்விப்படுகிறேன் தன்னுடைய துணை இயக்குநர்களுக்கு கூட கதை சொல்வதில்லை கதை இல்லை என்பது வேறு விஷயம் வைத்துக் கொண்டா வஞ்சனை செய்கிறேன் இருந்தால் சொல்லி இருப்பேனே என்று அவர் கருதக்கூடும் நான் என்ன சொல்கிறேன் என்றால் வைத்திருக்கிறார்கள் சொல்லவில்லை என்றால் என்ன தெரியுமா என் ரகசியம் இவன் வழியாக வெளியே போய்விட்டான் ஒரு ரகசியம் ஒருவன் மூலமா போவதனால ஒரு படம் அழித்து போகும் என்றான் அந்த படத்தை நீ எடுத்தால் என்ன எடுக்காவிட்டால் என்ன மகாபாரதத்தை நூறு பேர் எடுக்கலாம் நூறு பேரும் சரியாக எடுத்தால் நூறு பேரும் வெற்றி பெறுவார்கள் ராமாயணத்தை ஆயிரம் பேர் எடுக்கலாம் ஆயிரம் பேரும் சரியாக எடுத்தால் ஆயிரம் பேர் வெற்றி பெறுவார்கள் கதை கடைசி பாமரனுக்கும் தெரிந்த கதைதான் ரொம்ப ஆச்சரியமா இல்லை ஒன்று இருக்கும் இந்தியாவில் இரண்டு இதிகாசங்கள் ஒரு இதிகாசம் மகாபாரதம் ராமாயணம் இந்த அடிப்படை வேறுபாட்டை பார்த்தீர்களா ஒருத்திக்கு ஐந்து பேர் என்பது ஒரு இதிகாசம் ஒருவனுக்கு ஒருத்தி என்பது இன்னொரு இதிகாசம் ராமனுக்கு சீதை சீதைக்கு ராமன் இது வந்து ஒரு இதிகாசம் திரௌபதிக்கு ஐந்து கணவர்கள் என்பது இன்னொரு இதிகாசம் பாவிகளை எதை இதிகாசங்களும் வெற்றி ரெண்டும் இந்திய பண்பாட்டில் ஆன்மீக பாஷைகள் சொல்வதானா இந்திய பண்பாட்டில் இரண்டு இதிகாசங்களும் இரண்டு கண்கள் என்று சொல்லக்கூடியவர்கள் இருக்கிறீர்களே அது வேறு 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 வேறான இரண்டு கதைகள் வேறு வேறான இரண்டு உள்ளடக்கங்கள் எப்படி ரெண்டும் வெற்றிகரமான கதைகளாக நாட்டில் நிலவுகின்றன உழவுகின்றன என்று கேட்பதற்கு பதில் இல்லை எனக்கான பதில் ரெண்டுக்குமான காரணத்தையும் ரெண்டுக்குமான காரியத்தையும் இதிகாச ஆசிரியர் சரியாக புனைந்திருக்கிறான் என்று சொல்ல வேண்டி இருக்கிறது அப்படித்தான் ஒரு திரைக்கதை செய்கிறவன் அந்த காரணத்தை நியாயப்படுத்தக்கூடிய காரணத்தை செய்தால் தோல்விப்படமும் வெற்றிப்படம்தான் ஒப்புக்கொள்ளாத காரணங்களும் ஒப்புக்கொள்ளத்தக்கவைதான் ஆதனால் தோழர்களே இந்த படத்தில் படையாண்ட மாவீரனில் எனக்கு இருக்கக்கூடிய நம்பிக்கை என்னவென்றால் இது வாழ்க்கை ரத்தம் கண்ணீர் வியர்வை ஒரு உண்மையான போராளியின் போராட்ட கதை அதனால் இதில் கற்பனைகளுக்கு இடம் இல்லை மிதண்டாவாதங்களுக்கு இடம் இல்லை இதில் இருக்கும் நிஜம் இந்த படத்தை காப்பாற்ற வேண்டும் என்று நான் நினைக்கிறேன் நான் வாழ்த்துவதனாலேயே ஒரு படம் வெற்றி பெறுவென்றால் எல்லா விழாக்களிலும் என்னையே அழைத்திருப்பார்கள் நான் மட்டுமல்ல ரஜினிகாந்த் வாழ்த்தினால் எல்லா படமும் ஓடும் என்றார் அவர் படம் பார்த்தாலேயே எல்லா படமும் ஓடிவிடும் என்றார் எல்லா படத்திற்கும் அவரையே அழைத்து நாம் எல்லா படங்களையும் போட்டு காட்டலாம் அப்படி ஒரு பத்து பேர் இருந்தால் ரொம்ப வசதி அப்படியெல்லாம் அல்ல இந்த படத்தினுடைய வெற்றி என்பது படத்தை பொறுத்தது பார்க்க வருகிற தமிழர்களை பொறுத்தது என்றுதான் நான் கருதுகிறேன் படத்துக்கும் பார்வையாளருக்கும் மத்தியில் படைத்தவன் எவனும் நிற்க முடியாது இடமில்லை சிவனுக்கும் இந்த திரைக்கும் இந்த பார்வையாளனுக்கு மத்தியில் கடவுளே வந்தாலும் கூட கன்வின்ஸ் பண்ண முடியாது அதை அவன் தான் பண்ணும் அதை நம்முடைய கௌதமன் செய்திருப்பார் என்று நினைக்கிறேன் எனக்கு இன்னொரு நம்பிக்கை கௌதமன் நான் எழுதியிருக்கேன் தமிழ் படங்கள்ல நிறைய என்று சொல்லக்கூடிய நாட்டுப்புற கலையாடல்கள் மலையோகட்டியான் கரிமேடு கருவாயன் இன்னும் சில படங்கள் இப்படி வந்திருக்கு இந்த ரெண்டு படங்களும் அமோக வெற்றி கரிமேடு கருவாயன் மதுரையில் வாழ்ந்த பாத்திரம் மலையூர் மம்பட்டியான் சேலத்தில் வாழ்ந்த பாத்திரம் சந்தன வீரப்பன் சந்தனக்காட்டில் வாழ்ந்த பாத்திரம் இப்படி வாழ்ந்த பாத்திரங்களின் அசகாய சூரத்தனங்கள் என்றைக்குமே மக்களால் கொண்டாடப்படும் அப்படித்தான் இந்த வடையாண்ட மாவீரன் படம் கொண்டாடப்படும் நம்பிக்கையால் என் பழைய நம்பிக்கையால் இந்த படம் வெற்றி பெறும் என்ற நம்பிக்கையை நான் உங்களுக்கு ஊட்டிச் செல்கிறேன் வெற்றி பெற வேண்டும் என்று நான் விரும்புகிறேன் விரும்புகிறேன் இது வெற்றி பெற்றே தீரும் என்றெல்லாம் நான் போலி வாக்குறுதிகள் கொடுத்துவிட்டு செல்ல வேண்டும் என்று விரும்பவில்லை எல்லாருக்கும் வணக்கம் நான் தான் மனஸ்வி ஃபாஷ்டித்திர டிவிக்கு லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் கமெண்ட் பண்ணுங்கள் மறக்காமல் அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க அப்போ தான் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ்லாம் வரும் தேங்க் யூ ஆல் பை பாய்